இந்த காலை வேளையில ரொம்ப நாள் காத்திருக்கிற ஆண்டவர் கேட்கிறார், அவர் வந்து விரும்புறியா? ஆண்டவரே, உடனே அவன் சொல்றான் பாருங்க, ஆண்டவரே தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்திலே கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. இந்த 38 years waiting பீரியட்ல அவனுடைய சம்பாத்தியம் என்ன தெரியுமா? அவன் கூட இருந்தவங்களும் இல்லாம போயிட்டாங்க. இந்த வெயிட்டிங் பீரியட்ல நாள் போக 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 நம்ம தனித்து விடப்படுவோம். ஆமென். 38 வருஷம் படுக்கையில் இருக்கிற அப்ப இவனை தூக்கி கொண்டு வைக்கிறதுக்கு ஆட்கள் இருந்தாங்க. ஆனா அவன் அந்த குளத்துல இறக்குறதுக்கு ஒருத்தர் இல்லை. ஒரு லெவல் வரைக்கும் நிற்பாங்க, அடுத்து வரமாட்டாங்க. எனக்கு நீர் உண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியது, எனக்கு நீருண்டு. குளோரி என்னை நடத்தியது, உடைத்தீ சிட்சித்தீ, ஆமென் புடமிட்டீ. ஹல்லேலூயா. நெடுநாள் நெடுநாள் ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய அந்த அந்த பெதஸ்தானாலே மெர்சி, ஹவுஸ் ஆஃப் மெர்சி, அது இரக்கத்தின் வீடு. 38 இயர்ஸா இரக்கம் பெறாம ஒருத்தன் இருக்கிறான். ஆமா, எப்பேற்பட்ட வியாதிக்காரனும் அந்த இடத்துல சுகமாயிட்டு போறான். அவ இவர் பார்த்துட்டே இருக்கு, இன்னொருத்தங்களுக்கு நடக்கிறத பார்த்துட்டே இருக்கிறான். 38 வருஷமா அவன் லைஃப்ல ஒன்றும் பார்க்கல, இன்னொருத்தங்களுக்கு நடக்கிறத பார்க்கிறான். அநேக சாட்சிகளை கேட்கிறான். இயேசு வந்து அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, விரும்புறியா? ஏன்னா கண்டிப்பா அவன் அங்க எதுக்கு தான் வந்தான் தெரியுமா? சுகமாக தான் வந்தான், சொஸ்தமாக தான் வந்தான். இப்போ வருஷம் தாண்டும் போது 24 வருஷம் காத்திருந்த ஆபிரகாம் இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக அப்படி சொல்றார். அப்படின்னா அந்த அந்த விருப்பம் போயிட்டு. ஆமென். அதனாலதான் ஆரம்பத்தில் கேள்வி கேட்டேன், நாம் எதற்கு காத்திருக்கிறோம்? தாவீது சொல்லுகிறார், ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். ஒன்றை நான் கேட்டேன். உன்னத பாட்டு 3வது அதிகாரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா, நேசரை சுலேமியாள் விடாமல் பற்றி கொள்ளுகிறாள். கண்டு விடாமல் பற்றி கொண்டு என் தாயின் அறையில கொண்டு வந்து விடுமளவு. 3வது வசனமோ 4வது வசனமோ, ஆமே 4வது வசனம். நான் அவர்களை விட்டு கொஞ்ச தூரம் கடந்து போன உடனே என் ஆத்தும நேசரை கண்டேன். அவரை நான் என் தாயின் வீட்டிலும் என்னை பெற்றவளின் அறையிலும் கொண்டு வந்து விடுமட்டும் விடாமல், விடுமட்டும் விடாமல் பற்றி கொண்டேன். விடவே இல்லை, விடவே இல்லை. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு உறுதியை தான் இந்த காலை வேளையில பரிசுத்தாவியானவர் தருகிறார். நிறைய எடுத்து வைத்தேன், ஆனா ஆண்டவர் இந்த வார்த்தையிலேயே பிடிச்சு நிக்க வச்சிட்டு இருக்கிறார். நீ வெகு காலம் நீ காத்திருக்கிறது 1-2 வருஷம் இல்ல. அந்த கூனியாகிய ஸ்திரீ இயேசுவின் இடத்துல சொன்னாளா, நான் 18 வருஷமா இப்படி இருக்கிறேன்? இல்ல, பார்க்கிறவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. ஆமா, எங்களுக்கெல்லாம் உங்ககிட்ட கேட்டாதான் தெரியும். ஆனால் நீங்கள் அறியாது இருக்கிற ஒருவர் இங்கே உலாவி கொண்டிருக்கிறார். அவருக்கு தெரியும். 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம், 30 வருஷம் அவர் அறிந்து அவர் பிரையாரிட்டி யாரு கொடுக்கிறார் பாருங்க. அவன் படுத்திருக்கிற அவனை கண்டு, படுத்திருக்கிற அவனை கண்டுனா இயேசுவை பார்த்து தான் அவன் எழும்பல. ஆமே, இயேசு குறித்து எல்லா நியூஸும் எல்லாருக்கும் பரவிட்டு அவர் யாருங்கிற செய்தி காட்டுத்தீ போல பரவுகிறது. இயேசுவை பார்த்ததும் இயேசுவே தாவீதின் குமாரனின் ஒன்னும் கூப்பிடல. இனி எனக்கு செய்யலைன்னாலும் பரவாயில்ல, என்ன விட்டா போதும். ஆமென். வெகு காலம் அதான் கேட்கிறார், நீ விரும்புகிறியா? காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போன அன்பு உள்ளமே நீ விசுவாசிக்கிறியான்னு கேட்கிறது அது கர்த்தருடைய கிரியை வெளிப்பட. ஆனா விரும்புறியான்னு கேட்கிறது எதுக்கு தெரியுமா? நம்மை அறிந்து கேட்கிறார். விரும்புறியா விரும்புறியான்னு கேட்கும் போது இவன் என்ன சொல்லுகிறான் பாருங்க. ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்திலே கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி விடுகிறான். இந்த காலை வேளையில உங்களுக்குரியதை இன்னொருத்தை முந்தி கொண்டு அபகரிக்கலாம் அல்லது எடுத்துக்கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குமானால் அதை நினைச்சு ஒரி பண்ணாதீங்க. உங்களுக்குரியதானால் உங்களுக்கு தான் வரும். உங்களுக்குரியது அல்லன்னா அதை இன்னொருத்தங்க முந்தி கொண்டு எடுப்பாங்க. ஆனால் அன்று சாமுவேல் சவுலுக்கென்று ஒன்றை மாற்றி வைத்தது போல கர்த்தர் தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கென்று உலக தோற்றம் முதற்கொண்டு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். இன்னைக்கு முந்திக் கொள்ளுகிறவர்களை குறித்த கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறான். முந்திக் கொள்ளுகிறவர்களை குறித்த கம்ப்ளைண்ட் பண்றது இல்ல காத்திருக்கிறவர்களுடைய அடையாளம். எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார் என்று அறிக்கையிடுவதுதான். ஆமென். சில நேரத்துல நம்முடைய ஆண்டு விரும்புறியான்னு கேட்டா ஒண்ணு ஆமா சொல்லணும், இல்லைன்னா இல்ல சொல்லணும். ஆமென். நம்ம எல்லாம் மாத்தி மாத்தி தான். ஹல்லேலூயா.
சாராள் உனக்கு ஒரு குமாரனை பெறுவார், இஸ்மவேல் உமக்கு முன்பாய் பிழைப்பானாக. ஆண்டவர்னால அதை கரெக்ட் பண்ணி டிக் பண்ணார். வேற யாருன்னா எல்லாரும் ஃபெயில் தான். ஆவியானவர் உள்ள இருந்து வாக்கு கிடங்காத நம்ம இருந்து மாத்திட்டே இருப்போம். ஆண்டவரே எனக்கு இது வேண்டாம் ஆண்டவரே, சரி நான் இதையாவது கொடுங்க. ஆவியானவர் சொல்வார், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. பெருமூச்சு. நம்ம எல்லாம் சில நேரத்துல ஜெபத்தை மாத்தும் போது ஆவியானவருக்கு எப்படி இருக்கு தெரியுமா? பெருமூச்சு, பெருமூச்சு. அல்ல பிள்ளைக்கு ரிசல்ட் வருது. பிள்ளைகளுக்கு டென்ஷனை விட யாருக்கு டென்ஷன் ஜாஸ்தியா இருக்கு தெரியுமா? பெற்றோருக்கு. ஆமா, அவர் பெருமூச்சு விடுறார், பெருமூச்சு சொல்றாங்க, எனக்கு ஒருத்தரும் கிடையாது, எல்லாரும் முந்திக்கிறாங்க, முந்துறாங்க. காத்திருக்கிறவர்களே வருஷம் தாண்ட தாண்ட உங்க ஸ்தானம் என்பது எப்படி இருக்கும் தெரியுமா? கடைசி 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 கடைசி. கர்த்தருக்கு மகிமை உண்டாவது. உலகத்துல உங்க ஸ்தானம் கடைசியாகும் போது அவர் பார்வையில உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட். அந்த இடத்துல அநேகர் இருக்கும்போது, அநேகர் இருக்கும்போது கர்த்தர் அவனை கண்டு, கர்த்தர் அவர்களை கண்டுன்னு சொல்லியிருக்கணும். ஆமே, காத்திருக்கிறவர்கள் இந்த இடத்துல அவன் அநேக வருஷம் ஆண்டவர் பார்க்கிறார். 38 வருஷம், 38 வருஷம். இயேசு இந்த பூமியில வந்து எத்தனை வருஷம் இருந்தார் தெரியுமா? 33 வருஷம். இந்த பூமியில வந்து மனுஷகுமாரனாகி இயேசுவை விட சீனியர். என்ன பிரயோஜனம்? விரும்புறியா? கேட்டா நாங்களும் ரொம்ப சீனியர். விட்டா இயேசுவை விட சீனியர். விரும்புறியா? ஆமே, கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்போ இவன் 38 வருஷம் வியாதியா இருக்கிறான். இவன் பிறந்து 5 வருஷம் கழிச்சுதான் இயேசு பிறந்தார். பிதாவுடைய திட்டத்தை பார்த்தீங்களா? நமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்தவைகளை ஒரு கண்ணும் காணவில்லை. ஹல்லேலூயா. ஜீசஸ் இந்த பூமியில பிறந்து அவர் வளர்ந்து அவருடைய வேலை வரைக்கும் 38 வருஷம் படுத்த படுக்கை, ஒருவரும் இல்லை. எப்படி வாழ்ந்தான்? எப்படி வாழ்ந்தான்? இன்னைக்கு எல்லாரும் இருந்தோம், எல்லாம் இருந்தோம், முழு ஆரோக்கியம் இருந்தோம். வாழ்வதற்கு அடுத்து என்ன செய்யணும்னு தெரியாம உலகம் தடுமாறும் போது இங்கே ஒருவன், இதுதான் இன்னைக்கு செய்தி. நான் இதை சொல்லி இங்கே ஜெபிக்க விரும்புகிறேன். எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இதுதான் தேவன் செய்கிறவைகள். உலக தோற்றத்துக்கு முன்னே இப்படி ஒரு பெதஸ்தா குளக்கரையில இப்படி ஒருவனை எழுப்பி விடுவது தேவனுடைய அனாதி தீர்மானம். இது தேவனுடைய விலையேற பெற்ற திட்டம். என கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, உன்னுடைய காத்திருப்பின் காலம் அதிகரிக்க அதிகரிக்க என்ன என்ன அதனால நான் பெற்றுக்கொண்ட பாக்கியம் என்ன, நான் பெற்றுக்கொண்ட நன்மை என்னவென்றால், ஆமேன், உலகத்தின் பார்வையில் நீ கடைசி என்று இருக்கிறாயே, உன்னதர் பார்வையில் நீ ஃபர்ஸ்ட் என்கிற நிலைமைக்கு கர்த்தர் உன்னை கொண்டு வரவே கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை.
உலகத்தின் பார்வையில நான் கடைசி, உன்னதர் பார்வையில நான் தான் ஃபர்ஸ்ட்.